Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ஹெல்த்தியான குதிரைவாலி அரிசி கஞ்சி தான் பண்ண போகிறோம். இந்த குதிரைவாலி அரிசி கஞ்சியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கஞ்சி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு டம்ளர் அளவுக்கு குதிரைவாலி அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து குதிரைவாலி அரிசியை ஒரு 3 டைமு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 5 பல் பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 10 போல் சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்து வெங்காயத்தை வதக்கிடலாம். இப்போ இது கூட ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 5 போல் பீன்ஸையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். காய் வதங்குறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் காயை நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரை மணி நேரம் ஊற வச்ச குதிரைவாலி அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி எடுத்த டம்ளரில் ஒரு 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காய் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்காங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ குக்கரில் மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 2 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். ஒரு 2 விசிலில் சூப்பராக கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான குதிரைவாலி அரிசி கஞ்சி ரெடி ஆயிருக்கு. இப்போ இது கூட கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். இந்த குதிரைவாலி அரிசி கஞ்சை பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஊறுகாய் துவையல் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.